Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் visuvavasu வருஷம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். திருவோணம் அப்படின்னா நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம வந்து ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டுமே பார்க்குறோம். ஒருவேளை எனக்கு ராசி பலன் வேணும்னு ஆசைப்படுறவங்க அதுக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், விருப்பம்னா அதில் போய் பாருங்கள். இங்கே நீங்கள் திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த தமிழ் வருஷம் எப்படி இருக்கும், இந்த வருஷத்தில் மெயினாக நம்ம பார்க்குறது மூன்று முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே பதினெட்டாம் தேதி ராகு சிம்ம ராசிக்கும் ராகு கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. அதோட சனி பகவான் கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆக சனி, குரு, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்களுடைய பார்வை ஒவ்வொரு கிரகத்துக்கு இருக்க அதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம் இதையெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த மனசில் வச்சுட்டு வீடியோ பாருங்கள். ஒரு கிரகம், எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேறொரு தீமையும் உங்களுக்கு செய்யும். வேறொரு கிரகம் உங்களுக்கு தீமையை செய்தால் இன்னொரு கிரகம் நன்மையை செய்யும். இதுதாங்க கான்செப்ட். ஸோ இந்த அடிப்படையில் தான் அந்த உலகத்தில் இருக்க அத்தனை மக்களும் நாம் கிரகத்தினுடைய பிடியில வாழ்ந்தாக வேண்டும். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு visuvavasu வருஷம் எப்படி இருக்கும்? மெயினாக இந்த வருஷம் உங்களுடைய பணப்புழக்கம் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கையில் பணம், தன, மணி ரொட்டேஷன் இருக்கும். கடந்த காலங்களில் பணம் இருந்தாலும் செலவுகள் இருக்குது. இந்த வருஷமும் அதே தான். ஸோ இந்த வருஷம் உங்கள் கையில் மணி ரொட்டேஷன், எதிர்பாராத விதமான பாரக்கூடிய பண வரவுகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய லெவலில் இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணணும். இந்த ராசி பலன் பார்க்குறதே, இந்த நட்சத்திர பலன் பார்க்குறதே நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இதுக்காகத்தான். அப்படி பார்க்குற போது நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ, அவ்வளவுக்கு அளவு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏற்கனவே திருவோணம் நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க.
சந்திரன் அப்படின்னாலே வளரும் தேயும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு காலத்தில் ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க, அப்புறம் டவுன் ஆயிருவீங்க. அது மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் எவ்வளோக்கு எவ்வளவு லைஃப்பில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் முழுவதுமே இருக்குது. அதுக்கு காரணம் உங்களுடைய கிரக நிலைகள். அதனால் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் இந்த வருஷம் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயும் மேலே படிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஜூமில் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக வேலையை நிமித்தமாக அடிக்கடி பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் உண்டு. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை, ரெண்டுமே கலந்து இந்த வருஷம் இருக்கு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் நன்மை, அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வருஷம் உண்டு. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வருஷம் இருக்கும். அதையெல்லாம் யோசிக்காதீங்க. நமக்கு தேவை காரியம். இந்த காரியம் நடக்குதான்னு மட்டும் இந்த வருஷம் பாருங்க. இது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனை இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த வருஷமும் அதற்கான வாய்ப்புகள் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் அமையுமான்னு தெரியல, சான்சஸ் இல்லை, இந்த வருஷமாவது வீடு மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றங்கள் உண்டா? கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கையில நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ரொம்ப நாளா என்னுடைய சொத்து விற்கலை, நல்ல விலைக்கு போகாம இருக்கு, எதிர்பார்த்த விலைக்கு ஏதாவது தேருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள், அந்த காதல் உங்களுக்கு பின்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை லவ்ல உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருந்தாலும் மறுபடியும் நீங்கள் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் மெயினாக ஹைலைட்டான விஷயம் உங்களுடைய ஜாப். ஸோ யாரெல்லாம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபீட்டட் கன்சர்னில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை பெரிய லெவலில் இருந்துகிட்ருக்கு, வேலையில் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, இன்சென்டிவ் இருக்குது, போனஸ் இருக்குது, அரியர்ஸ் இருக்குது, அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வேலையில் நான் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், இன்னும் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன், ரோல் மாறணும்னு நினைக்கிறேன், இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. வேலையின் நிமித்தமாக எல்லாமே இருக்குது. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அவ்வளோக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இவ்வளவு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆனாலும் ஒரு கிரகம் இந்த வாய்ப்பை கொடுக்குது, இன்னொரு கிரகம் உங்களை வேலையிலிருந்து தூக்குவதற்கு, வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கு, வேலையில் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு தயாராக இருந்துகிட்ருக்கு. இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஆக குரு பகவான் உங்களுக்கு ஜாபாக கொடுப்பாரு, சனி உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்பை கொடுப்பார். எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் நல்லா இருக்குது இந்த வருஷத்தில். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வருஷம் இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நம்ம கடன் வாங்குறோம், அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆவீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையும் இந்த வருஷத்தில் இருக்குது. நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் வெற்றி கொள்வீங்க. நல்ல லேபரை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவார்கள். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக வேலையின் நிமித்தமாக ஆன்சைட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுக்கு change of profession, change of places and change of companies இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்கோ ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, பேக் போனும், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இதெல்லாமே இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா பாருங்கள். வேலை, வருமானம், சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை செய்யுது. அதே சமயத்தில் அதே கிரகம் வேலையை விட்டு தூக்குறதுக்கும் தயாராக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரே கிரகம் எப்படியெல்லாம் நன்மை தீமை பலனை செய்யுதுன்னு பாருங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வராது. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் பிஸ்னஸே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றம் உண்டு. விவசாயத்தில் இருந்தீங்கன்னா லாபம் வருமானங்கள் இருக்குது. ஆக பார்ட் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் அவருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வருஷத்தில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. ஒரு பக்கம் லாபம், ஒரு பக்கம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே கலந்து உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே முழுமுதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க.
இந்த வருஷத்தில் துர்க்கையும் காளியும் கும்பிடுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்க. சிவ ஆலயங்களில் போய் சிவ தரிசனமும் சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. எல்லாமே நன்மையாக உங்களுக்கு இந்த வருஷம் அமையும். நன்றி, வணக்கம்.